நீர் மேலாண்மை நண்டு எப்படி பாதுகாக்குது? பள்ளம் நோண்டுது. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுது? ஒரு குறிப்பிட்ட ஆழத்தை மண்ணினுடைய மேல் பகுதியிலிருந்து வேளாண்மை பண்ணக்கூடிய விவசாயினுடைய நண்டு வரப்போகிறங்களில் அந்த வலையை நோண்டி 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 நாலு அடி மூணு அடி ரெண்டு அடி ஆழம் வரைக்கும் அந்த வலை இருக்கும். புரியுதா? இப்போ அந்த நண்டு உயிரினமே அழிஞ்சு போச்சு. எப்படி அழிஞ்சுது? பூச்சி மருந்து. அவனுக்கு ஒரு கைத்தட்டுங்க. பூச்சி மருந்து பயன்படுத்தினால அழிஞ்சு போச்சு. மண்ணை மேலு கீழாக மாற்றக்கூடிய மண்புழு இறந்து போச்சு. நண்டு தண்ணீரில் ரசாயனம் கலந்தனால அது அப்படியே உள்ளேயே இறந்து போச்சு. தவளையும் இறந்து போச்சு. இதில் என்னென்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு தெரியுமா? அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய நண்டு உயிரினத்தை சாப்பிடக்கூடிய உயிரினம் எது? இல்லை. அடுத்து ஆ குள்ளநரி யார் சொன்னது? அவர் கை தட்டுங்க, அவருக்கு ஒரு பரிசு. இப்போ அமைதியா இருங்க. இப்போ குள்ளநரி எந்த கிராமத்தில் அது இருக்கா? இல்லை தானே? க விடிகாத்தால நரி ஊழையிடும்னு சொல்லுவாங்க. ஆ நரி எப்படி கத்த? என்ன கத்தி காட்டுப்பா. ஆ இன்னும் சத்தமா? ஆ நல்லா கத்துறாரு அவரு. ரைட்டு. அப்போ நண்டு அந்த உணவை அந்த குள்ளநரி சாப்பிடக்கூடிய நண்டை நம்ம ரசாயனம் அந்த மனிதன் வா அழிச்சதுனால நண்டு இறந்து போச்சு. நண்டை உணவாக சாப்பிடக்கூடிய குள்ளநரிக்கு உணவு இல்லாததுனால நண்டு குள்ளநரி இனம் அழிஞ்சு போச்சு. குள்ளநரி அழ அழிஞ்சதுனால என்ன மாதிரி உணவு சங்கிலியில் பாதிப்பு வந்திருக்கு? சத்தமாக சொல்லு. ஆ காட்டு பன்றி அவருக்கு கை தட்டுங்க. காட்டு பன்றி அதிகமானதுனால நெல் வெள்ளாமையும் வேர்க்கடலை போட்டால் கம்பு போட்டால் எல்லாத்தையும் அழிக்குது. உங்கள் பகுதியில் அழிக்குதா இல்லையா? கரும்பு, கம்பு, சோளம், கேழ்வரகு எல்லாம் எல்லா இடத்துலையும் அடிச்சிருது. இப்போ என்னுடைய விளைச்சலும் அடிச்சிச்சு. என்னென்னா ஒரு பன்னி வந்ததுன்னா அது கூட ஏழு எட்டு பத்து பாஞ்சு குட்டி வந்துடும். அவனுக்கு வந்து அந்த வெள்ளாமையை சாப்பிட்டுட்டு அதில் உழுண்டு பிறண்டு அதை சேதப்படுத்திட்டு போயிடும்.